என்னம்மா நடக்குது பிக் பாஸ் வீட்டில்? டெவில் அண்ட் ஏஞ்சல் இப்படி ஒரு டாஸ்க் நடக்குது பாருங்கள். அதில் அப்படியே அவங்க அவங்களுக்கு இருக்கிற வன்மத்தை கொட்டிக்கிறாங்கன்னு தான் தோணுது. அதுவும் இந்த தர்ஷிகா அதே மாதிரி மஞ்சரி. தர்ஷிகா பண்ணுறதுலாம் ரொம்ப ஓவர். விஷால்கிட்ட சிரித்து சிரித்து பேசுகிறீங்க, அவங்களும் ஒரு ஏஞ்சல் தானே, உங்கள் கச்சேரி அங்கே வச்சுக்கலாமில்ல. யார் ஏமாந்துருக்காங்க இல்லை அவங்களுக்கு ஏற்கனவே அவங்க மேலே பகையா எதா அதை எப்படி தீர்த்துக்கிறது அப்படிங்கிற ஒரு வெறித்தனம். அநியாயமாக 136 இது தோப்புக்காரனை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல ஜெஃப்ரி. மனசே இழங்காமல் இந்த அம்மா போடு போடு போடுன்னுக்கிட்டே இருக்குது. ஏன் வேறு கொடுத்துடக்கூடாதா? அதுக்கு காரணம் குற்றம் ஹன்சிகா மேலே வைக்கிறாங்க. ஏன்னா ஹன்சிகா பார்த்து நினச்சிருந்தா முன்னையே நிறுத்தியிருக்கலாம்ல, நமக்காக ஒருத்தன் கஷ்டப்படுறானே அப்படின்னு. ஏன் நீ கொடுக்குறது அந்த மாதிரியே தான் கொடுக்கணுமா? வேறு டாஸ்க்கெலாம் கொடுக்கக்கூடாதா? இப்போ முத்துலாம் எப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இந்த மாதிரியா ஒருத்தரை கஷ்டப்படுத்தி? அது ஏன்னே தெரியல. இவங்களுக்கெல்லாம் ஒரு வன்மம் வெறி, அதில் நியாயப்படுத்தி வேற அந்த ஹன்சிகாவை கூப்பிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க பாருங்கள். நியாயமாக இவங்க பண்ணுறதெல்லாம் அவ்வளோ ஒரு நியாயமாக சொல்லிக்கிட்டு தெரியுது. அப்படியே பார்க்கவே டென்ஷன் ஆகுது. என்ன தான் இது நியாயப்படுத்தி பேசினாலும் ஓட்டு வாங்கி அப்படியே இந்த அம்மாவுக்கு வந்து உளுந்துடுற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் நடக்கவே நடக்காது. இந்த அம்மாவுக்கு இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதுவே ஆனந்தி சமாளிக்கிறாங்க பாரு. எனக்கு கோபமே வரல, ஆனால் எனக்காக வந்து அவள் பேசி கத்துறா கத்துறா. என்ன நடிப்பு! சரி நான் இப்போ ஏஞ்சலில் இருக்கிறேன், இப்போ பேசக்கூடாது, நைட்டு பேசிக்கலாம் அப்படின்னு வேற நடிக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு சீன் போய்கிட்டு இருக்குது. இதுங்களுக்குள்ளேயே ஆளை பார்த்த மாதிரி கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஆனந்தி வச்சு ஆடுறது? அந்த ஹன்சிகா வச்சே தான் ஆடணுமா? எப்படிங்க இதெல்லாம்? வன்மத்தை வெளி கொண்டு வராங்க பாருங்கள். விஷால் ஃப்ரெண்டு காதலன், அதனால் விஷாலை வச்சு ஆட மாட்டேன். எப்படி எப்படியெல்லாம் பண்ணுறாங்க. அந்த ஜெஃப்ரியும் ஹன்சிகாவும் அழுதது எல்லாத்துக்குமே கண்ணீர் வர அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா அவங்க எமோஷ்னல் ரொம்ப காமிச்சிட்டாங்க, தாங்க முடியல. அந்த தோப்புக்கரணம் போடும்போது அவங்களுக்கு மனசை வலிச்சிருக்கும், ஐயோ இன்னும் போடுறானே, இல்லாதெல்லாம் இருக்காது. ஆனால் டாஸ்க்லேருந்து வெளியே போக முடியாதே அப்படிங்கிறதுக்காக காப்பாற்றலாம் அப்படின்னு தான் நம்ம அவ்வளோ தூரம் உட்காந்துருக்காங்க. ஆனால் இவங்களால தாங்க முடியல. ஜெஃப்ரி வந்து தோப்புக்கரணம் போட போட ஜாக்குலினெல்லாம் வந்து ஓவர் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு பின்னாடி தான் தூக்கி போட்டு போயிடுறாங்க. அதில் நீ அதுக்கு முன்னே போகல, உனக்கு தான் பிடிக்கும், நீ பண்ணுறது தான் தப்பு தப்புன்னு கொண்டு போய் எல்லாருமே குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் அப்படி தான் பேசுகிறாங்க. அந்த அந்த வெறி அந்த கோபம், அப்புறம் கத்த தான் செய்வாங்க. அப்புறம் மறுபடியும் முட்டையை எடுத்து அந்த இந்த சாச்சனா பொண்ணு இருக்குது பாருங்கள், அப்பா உலகத்துலேயே ஒரு மகா மோசமான பொண்ணுன்னு சொல்லலாம். அந்த பொண்ணு அப்படி தான் காஞ்ச மிளகாய் கொண்டாந்து கொடுத்தா கடிச்சா அது என்ன இப்படி இல்லாமல் ஒரு டாஸ்க்கு செய்ய சொல்லி பிக் பாஸில் சொன்னாங்க.
பேசுங்க. அவங்கள சிரிப்பை மாற்றுற மாதிரி, அவங்க குணத்தை மாற்றுற மாதிரி, ஒரு கோவம் வர்ற மாதிரி பேசுங்க. ஏன் பெரியப்பா அவங்களாம் டார்ச்சர் பண்ணுற மாதிரி பேசலையா? தீபக்லாம் எப்படி பேசினார்? காலையிலேருந்து பவித்ரா சொல்லுது, உங்கள் மூஞ்சியே தானே காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், முடியலண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்குதே. ஏன் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு சும்மா முட்டையை எடுத்து வாயில் ஊற்றிக்கிட்டே இருக்கிறதும், கீழே கிடக்கிறத எடுத்து வடித்து நக்குங்கிறதும், மூஞ்சில் தொடவுறதும், தலையில் உடைக்கிறதும், டேடா டேடா என்னென்ன வன்மமாக அத்தனையும் பண்ணுறாங்க. இப்போ அடுத்தது ஆள் ஆளுக்கு அப்படியே மாற்ற போகிறாங்க. நாளை எபிசோடு, இன்றைக்கி எபிசோடு இது எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு தெரியல. ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குது. ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க தான் இப்படியெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த வெளியில் இருக்கிறவங்க இந்த டப்பா அருண் டப்பா அருண்னு பேசினாவே வியூஸ் நிறைய வருது. அந்த அருணை பற்றி பேசி அங்கே ஒரு ஹெட்லைன் போட்டாங்கன்னா, டப்பா அருண்னு ஒரு லைன் கொடுத்துட்டாவே போச்சு, வியூஸ் நிறைய வருது. அதுக்காகவே பார்க்குறாங்க. அதை வந்து நீங்கள் என்ன தான் மோசமாக பேசினாலும் அந்த மோசமாக பேசுகிறத பார்க்குறதுக்காவது வியூஸ் வருது. அப்போ அருண் அதில் வந்து வளர்ச்சி அடைய வைக்கிறீங்க நீங்களே தப்பாக பேசி கூட. எதுக்காக இந்த மாதிரி ஒரு வியூஸ் வர்றதுக்காக அந்த அருண் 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 டப்பா அருண் டப்பா அருண்னு எல்லாம் எதில் எடுத்தாலும் அதே தான் போட்டுட்ருக்குறாங்க. இது மக்கள் நாம் பண்ணுற ஒரு ஸ்ட்ராட்டஜி. அருண் என்ன தான் ஒரு காம்போவாக போனாலும் அவங்கவுங்க விளையாட்டை அவங்கவுங்க அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி விளையாடுறாங்க. என்ன சொன்னாலும் அவங்க தோணியில் தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அதை ஒரு முறை எக்ஸ்பிளைன் பண்ணுறது, அப்புறம் முத்துவுக்கு எதிராக பேசுனா அதை ஒரு குற்றச்சாட்டு கொண்டாடுறது. இந்த எபிசோடில் ஒன்றும் அவ்வளோ முத்தும் அருணும் அவ்வளோ ஒன்றும் பேசிக்கலையே. மொதல் நாள் கத்திக்கிட்டாங்க, அது ரைட்டு. மறுபடியும் எல்லாம் காம்பா ஒரு மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஒன்றும் முரசல் வள்ளி. ஆனால் அதில் ஒரு குற்றச்சாட்டு. இப்போ ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க ஜாக்லின். ஆனால் அருண் கத்துனாங்க தான் மஞ்சரியை வச்சு. ஆனால் யாரும் மஞ்சரிக்கு ஓட்டு போடல. மஞ்சரி வந்து விளையாண்டு சரிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அருண் ஒன்று தான் கத்திக்கிட்டு இருந்தாங்க.